நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுவான். சில பேர் ரொம்ப எக்ஸ்பிரஸ் ஸ்பீடா இருப்பாங்க. எப்படி ஆகுனா, நான் நினைக்கிறது, நான் நினைச்ச நாள்ல நான் செய்யணும், நான் நினைச்சதா செய்ததை தீப்பேன்னு சொல்லி நிறைய பேர் இந்த நிதானம் இல்லாதபடி செய்கிற நிமித்தம் நிறைய ஜீவிதங்கள்ல தோல்விகள் கடந்து வருகிறது. நிதானமாக இருங்க. பிரச்சனை வருதா நிதானமாக இருங்க. போராட்டம் வருதா நிதானமாக இருங்க. உங்க விருப்பம் நிறைவேறலையா நிதானமா இருங்க. நடக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் நடக்கும். நம்ம நிதானமாக இருக்கணும். நம்ம நிதானமாக இல்லைன்னா நடக்க கூடாதது நம்ம ஜீவிதத்துல நடந்து விடும். நிதானமாக இருக்கிறீங்கன்னா நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறீங்கன்னு அர்த்தம். நம்ம ஜீவிதத்துல எப்போ அவசர புத்தி வருதோ நம்ம உடனே நினைக்கணும், எனக்குள்ள என்ன இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. உண்மையா கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எந்த விஷயத்திலையும் அவசரப்படவே மாட்டான், அவசரப்படவே மாட்டான். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சிஸ்டர் ஜெபிப்போம், ஜெபிப்போம், ஆண்டவர் ஏற்ற நாள்ல செய்வார். பிரதர் ஜெபிப்போம், ஆண்டவர் ஏற்ற நாள்ல செய்வார். ஆமென் தம்பி ஜெபிப்போம், ஆண்டவர் ஏற்ற நாள்ல செய்வார். இது ஒரு நிதானம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க பிரஸ் பண்றாங்க, அவங்க புஷ் பண்றாங்க, அவங்க என்ன நெருக்கிறாங்க. நிதானம், நிதானம். அவங்க என்ன ரொம்ப ஒடுக்கி ஒடுக்கி சொல்லுறாங்க, அதனால நான் செய்தா நல்லா இருக்கும். நிதானம். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில 1000 பேர் 1000 விதமாக 1000 பக்கமாக வந்து நெருப்பாங்க. நிதானம். உங்க நிதானம் தான் உங்க பிள்ளைகளை சிகரத்துல கொண்டு போய் வைக்கும். உங்க நிதானமான பேச்சு தான் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைக்கும். உங்க நிதானமான பேச்சு தான், நடத்ததான் உங்க பிள்ளைகள் நீங்க கண்டிராத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அது காரணமாய் மாறும். நிதானம்.